வணக்கம் நண்பர்களே. இப்போது கூட்டணிக்கு என்னன்ற பார்க்கும்போது விஜய் வரலாமா, விஜய் தனியாக காங்கிரஸோட இப்படிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அண்ணாமலை தனி கட்சியா அப்படின்னு இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. அவர் சொல்கிற வார்த்தைனால தான் அதெல்லாம் வருது. ஆனால் இப்போ என்னென்னா, இப்போ கூட பாருங்கள், குஜராத்தில் 2 வருஷத்து தேர்தல் வரப்போகுது. இடையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 90, இதுக்கு முன்னாடி 90 சீட் தான் வேணும். இதுக்கும் மோடி அமித்ஷாவுடைய லேண்டு குஜராத், அங்கே தோக்கக்கூடாது. பொதுவாக காங்கிரஸ் எல்லா பக்கமும் டெசிமேட் ஆகிட்டு வருது, அங்கே வர சான்ஸ் இல்லை. இருந்தாலும் அவங்க கூட இப்போ என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்ச நாள் முன்னாடி அமித்ஷாவை அங்கே போடலாமான்னு நினச்சாங்க. அதுபோல் அவர் கண்ட்ரோலை விட்டு முதலமைச்சரை மட்டும் கீப் பண்ணிவிட்டு பாக்கி எல்லாம் ரிசைன் பண்ண வச்சு மாற்றிட்டாங்க. இப்போ ஒரு 10 டேஸ்க்குள்ளே. இதுக்கு முன்னாடி வந்து முதலமைச்சர் கூட எல்லாரையும் மாற்றினாங்க. இப்போ இருக்க முதல்வர், அப்புறம் வேறு சிலர் தான் உட்காந்தாங்க. முதலமைச்சர் கூட மாற்றி தான் இந்த தேர்தலில் மாசிவ் வெற்றி 150 சீட்டுக்கு மேலே வேணும். அப்போ மறுபடியும் 2 இயர்ஸில் தேர்தல் வரும்போது அவங்க எப்பவுமே 24/7 எலெக்ஷனை பற்றி தான். இப்போ இந்த 14ஆம் தேதிக்கு அப்புறம் இங்கே பாருங்கள் எப்படி அதை ஒரு ஃபார்ம் கொண்டாங்க. இப்போ பாண்டா வேறு இங்கே இருக்கார். ஸோ இதில் சில பேர் சொல்கிறாங்க விஜய்க்கு ஒன்றும் இல்லை, அது எங்கே போய் அண்ணாமலையோட விஜய் சேர்றது என்ன பண்ணுறது, அது ஒத்து வருமா? அதில் சிலதெல்லாம் என்ன எக்கு தப்பாக பண்ணால் திமுக திருப்பி வர்றதுக்கு வழி பண்ணு. அதனால் ரொம்ப காயின் கரெக்டாக நகர்த்து. இப்போ இந்த திமுக இப்போ டிஆர் பாலு பாருங்கள், அவதூறு கேஸு போட்டு எல்லாம் போட்டு யாருமே போடல, இவரே போடுறாரு. அப்போது அண்ணாமலை இழுத்து இப்போது அண்ணாமலை வர மாதம் மறுபடியும் ரெண்டாவது ட்ரிப் போக போகிறார். அவரே வாதாடுவார். என்ன மாதிரி வாதாட கேட்டால் அவர் வாதாடுறது வக்கீல் தான் வாதாடுறார். டிஆர் பாலு ஒரு பாயிண்ட்டு கொடுத்துருவார் வக்கீல். அந்த வக்கீல் சொல்கிறபடி என்னவோ அது மாதிரி பண்ணிடுவார். ஏன்னா வக்கீல் மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்னால வேறு ஒன்றும் இல்லை. அந்த பழக்கம் அங்கே தான் களத்தில் போகிறோம். அதனால கேட்டு பண்ணிப்பார். அண்ணாமலை போகிறேன்னு இருக்காரு, தெரியாமல் போக மாட்டார். சரி, இப்போ என்னென்னா அண்ணாமலையே டிஎம்கே டீல் பண்ண வச்சு அப்படி இருக்கும் அப்படின்ற இதில் இப்போ தலைவர் போஸ்ட்டுக்கு ஒன்றா இப்போ இருக்க ஃபினான்ஸ் மந்திரி நிர்மலா சீதாராமன், இல்லை வேற ஒரு நபர், அந்த முன்னாள் ராஜஸ்தான் முதல்வர் வசுந்தரா ராஜே சிந்தியா. இல்லை அநேகமாக நிர்மலா சீதாராமன் கொடுத்தா அந்த இடம் காலியாகும். பியூஷ் கோயல் ஏற்கனவே இருந்திருக்காரு, அவர் சார்ட்டர் அக்கௌண்டன்ட், அவர் தூக்கி ஃபினான்ஸில் போட்டாங்கன்னா உங்களுக்கு அப்போ அந்த வரும்போது தலைவர் வந்துடுறாங்க. அண்ணாமலைக்கு கூடுதலாக அந்த பொதுச்செயலர் ஏதோ வந்தாலும் அது போக இந்த உள்துறையில் சிபிஐ இதெல்லாம் பார்க்குற மாதிரி கொடுத்தா அப்போ அவருக்கு டிஎம்கே டீட்டெயில்ஸ் தெரியும். ப்ளஸ் பிரதம மந்திரியில் ஒரு அந்த கேபினெட்டில் ஒரு அமைச்சர் மாதிரி பிஎம்ஓ. இதில் எது இது பண்ணுறாங்கன்னு தெரியல. அநேகமாக இந்த எலிவேஷன் இருக்குன்றாங்க. அப்படி வந்துன்னா இவர் டீல் பண்ணுறதுக்கு டிஎம்கே டீல் பண்ணுறதுக்கு, ஏன்னா எல்லாமே இவர் தான் ஃபைல்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஆட்டம் எப்படி இருக்குன்னு இன்னொரு கொஞ்ச நாள் தலைவராக மாற போகிறவங்க வச்சு தெரிஞ்சிடும். அநேகமாக சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு தலைவர் போடவே இல்லை, அகில இந்திய தலைவர் ஆர்எஸ்எஸ் பேஸ்ட் கேட்டுட்ருக்காங்க. ஸோ அது ஒரு வேளை நிர்மலா சீதாராமன் இல்லை வேறு ராஜேந்திரா சிங்கா ஏதோ ஒரு முடிவு எடுத்துருவாங்க. அப்போ அண்ணாமலைக்கு அதில் வரும் களமாடுறதுக்கு. இப்போ இவர் இல்லாமல் இந்த நாகேந்திரன் போகிறது வந்து பெரிய அளவில் எடுபடல. அண்ணாமலையோட என் மக்கள் என் பாத யாத்திரை மாதிரி. ஸோ அவர் இருந்தால் தான் இங்கெல்லாம் அந்த கல்ட்டு வேணும் ஃபிகர். அது அப்படி பார்த்து பழகிட்டான் தமிழ் மக்கள். அதனால் வருங்காலம் நீ இப்படியே போகும்போது, ஏன்னா ரெண்டு திராவிடம் முடிஞ்சிடும், ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும். அப்போது அண்ணாமலை தான் அதில் எடுத்து வர்ற மாதிரி வரும். அது இதுலேருந்து வராரா இல்லை, ஏன்னா இவரோட இதுதான். இவர் போனால் பிஜேபி இல்லைங்க, பாஜக எப்படி வந்து கொஞ்ச நாள் தெரியும். பட் அவங்க வழக்க பார்ப்பாங்க பாஜகவை. ஸோ அதுக்கு முன்னாடி இவருக்கு இந்த பதவியை கொஞ்சம் வாலண்டடாக கொடுத்து அது மூலிமா இந்த பிரச்சாரம், இந்த டிஎம்கே காரணம் பண்ணுறது இதெல்லாம் பிளான் பண்ணலாம் பண்ணுவாங்க. பார்ப்போம். நன்றி.